அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரேக்கப் ஆன உங்களுடைய லவ் திரும்ப திரும்ப உங்ககிட்ட வர்றதுக்கும், உங்கள் காதல் மறுபடியும் உயிர் பெறத்துக்கும், உங்களை விட்டு பிரிந்து போன காதலன் அல்லது காதலி உங்களிடம் இதற்கு முன்னால் அன்பாக பாசமாக பழகியிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க மறுபடியும் உங்ககிட்ட பேசுறதுக்கும் பழகிறதுக்கும் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறை இது. வட இந்தியாவில் அதிகபட்சமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு வசிய முறை. நீங்களும் பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. ஒற்றுமையாக இருக்கும்போது அடிக்கடி சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வருதுனாக்கா இதை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. நான் பண்ணி காமிக்கிறேன், அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாங்க. எந்த டைம் வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் அவாய்ட் பண்ணிவிடுங்க, பண்ண வேண்டாம். மற்ற நாட்களில் பண்ணுங்கள். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாமான்னு வேணாமான்னு சில பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கும். அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தால் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதற்கு தேவையான பொருட்கள் ஒயிட் கலர் பேப்பர், பேனா. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு நிமிட வேலை தான், ரொம்ப நேரம்லாம் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நிமிட வேலை, நீங்கள் எங்கே வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் இருக்கிற இடத்துல உட்காந்து கூட பண்ணலாம். அது வீட்டுக்குள்ளேயோ வெளியேவோ எங்கே வேணும்னாலும் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பண்ணுங்கள், அதுதான் மெயின். பூ பூக்கிற செடி ஒன்று பார்த்து வச்சுக்கோங்க, உங்கள் அருகிலே இருக்கிற மாதிரி. அல்லது பூ பூக்கிற செடிக்கு அருகில் கொண்டு போய் அருகில் போய் கூட நீங்கள் பண்ணலாம். இது ஒரு கிளாஸு, அதில் சுத்தமான தண்ணி, பக்கத்தில் பூ பூக்கிற செடி இருந்தால் போதும். ஈஸியாக நீங்கள் ஒருத்தரை வசியம் பண்ணி விடலாம். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பலர் வெற்றி கண்டது. ஆகையால் நீங்கள் பூ பூக்கிற செடியை இருக்கிற இடத்த பார்த்து ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். இல்லை வீட்டுக்குள்ளேயே தொட்டியில் இருக்குனாக்கா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைங்க, உங்களுக்கு ரிசல்ட் நல்லா பக்காவாக கிடைக்கும். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்படி நீளமான ஒரு பாக்ஸ் போட்டு நான் வரைகிற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணு. இதில் நடுவில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்படி நீளமான ஒரு கோடு போடுங்க. அதுக்கு நடுவில் ஒரு 2 கோடுகள் நீங்கள் போட வேண்டியிருக்கும். 2 கோடுகள்.
முதல்ல 786 போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் பெயர்கள் முதல்ல போடணும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணோட பேர் இந்த இடத்துல வரணும், பெண்ணோட பேர் இந்த இடத்துல வரும். நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபர் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, உங்கள் பேர், நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, உங்கள் பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரணும், ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடில் வரணும். பெண் பேர் போடுங்க இங்கே, அது கீழே ப்ளஸ் சிம்பிள் போடுங்க. இங்கே ஆண் பெயர், அது கீழே ப்ளஸ் போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த இடத்துல 59 போடுங்க. இங்கே வந்து 39 போடுங்க. இங்கே 47, இங்கே வந்து 12. இதில் அம்மா பேர்லாம் சேர்க்கக்கூடாது. பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. இதை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, சுத்தமான ஒரு தண்ணியில் இதை முக்கிடுங்க நல்லா. மினரல் வாட்டரோ அல்லது ஒரு கிளாஸில் சுத்தமான தண்ணியோ எடுத்துக்கிட்டு இந்த எந்திரத்தை மடித்து அதுக்குள்ளார வச்சுருங்க. ஒரு நிமிடம் நல்லா ஊறட்டும். ஊறின அப்புறம் அந்த எந்திரத்தை வெளியே எடுத்து அந்த தண்ணியை அந்த பூ பூக்கிற செடிக்கு ஊற்றிடணும். எந்திரத்தை அது பக்கத்துலேயே புதைச்சிடணும். அவ்வளோதான், சிம்பிளான மேட்டர். இப்படி பண்ணிங்கனாக்கா போதும். காணாமல் போன உங்கள் காதல் பூ பூக்கிற செடியில் பூ பூக்கிற மாதிரி மறுபடியும் அந்த காதல் மலரும். இது உறுதியாக சொல்வோம். எண்ணி 3 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைச்சிரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பலர் வெற்றி கண்டது. ரொம்ப ஈஸியான, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாத ஒரு வசிய முறை. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.